krishnagiri யில் பல்வேறு டீக்கடைகளில் கலப்பட டீ தூள் பயன்படுத்தியதை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். கலப்பட டீ தூளை பறிமுதல் செய்து அபராதம் விதிக்கப்பட்டது. இதை சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் வெகுவாக பாராட்டினார். krishnagiri மாவட்டத்தில் பல்வேறு டீக்கடைகளில் கலப்பட டீ தூளை பயன்படுத்தி தேநீர் விற்பனை செய்வதாக மாவட்ட நிர்வாகம் மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு பல்வேறு புகார்கள் வந்தன. இன்று krishnagiri மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் krishnagiri புதிய பேருந்து நிலையம் எதிரில் உள்ள பல்வேறு டீ கடைகளில் அதிகாரிகள் ஆய்வினை மேற்கொண்டனர். அந்த ஆய்வில் கலப்பட டீ தூள் வைத்திருந்ததை கண்டுபிடித்த அதிகாரிகள் அவற்றினை பறிமுதல் செய்தனர். பொதுமக்கள் சுவைக்காக டீ கடைகளுக்கு வந்து தேநீர் அருந்துவதை பயன்படுத்தி நூதன முறையில் இதுபோன்ற கலப்பட டீ தூளால் நிறைய லாபம் சம்பாதித்து வருகின்றனர். தரமான டீ கடைகளை பொதுமக்கள் நாடி செல்லாமல் விலை குறைவு என செல்வதால் இந்த மாதிரியான கடைகளில் பல்வேறு முறைகேடுகள் நடப்பதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து மாவட்ட நிர்வாகத்திடம் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் புகார் தெரிவித்தார். இதனையடுத்து இன்று பல்வேறு டீ கடைகளுக்கு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வினை மேற்கொண்டு இதுபோன்று கலப்பட டீ தூளை பயன்படுத்தினால் அவர்களது கடைகளுக்கு சீல் வைத்து அபராதம் விதிக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்ததுடன் அவற்றினை பறிமுதல் செய்து கொண்டு சென்றனர். இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன், உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நான் அளித்த மனு மீது நடவடிக்கை எடுத்து இன்று பல்வேறு டீ கடைகளில் ஆய்வு நடத்தியதின் பேரில் கலப்பட அதிகாரிகள் கண்டுபிடித்து அபராதம் விதித்து எச்சரிக்கை விடுத்தனர். இதுபோன்ற நடவடிக்கையை மேற்கொண்ட krishnagiri மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும், மேலும் பொதுமக்கள் தரமான தேநீர் அருந்தி நோய் நொடியிலிருந்து தங்களை பாதுகாத்திட வேண்டுமாறும், இதுபோன்ற கலப்படத்தை நுகர்வோர்கள் கண்டுபிடித்தால் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் புகார் தெரிவிக்க வேண்டும் என கூறினார். அப்போது சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில துணைத் தலைவர் ஜெய்சன் மற்றும் மாநில செயலாளர் தொழிலதிபர் ரோஷன் ரசீத், மாநில துணைத் தலைவர் சையத் அஸ்கர் உள்ளிட்டவர்கள் உடன் இருந்தனர். இதனால் krishnagiri பேருந்து நிலைய அண்ணா சிலை அருகே சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
அந்த டீத்தூளை போட்டீங்கன்னா அந்த சாயம் இருந்தால் அது வந்து பிரியும், உடைஞ்சு கொதி நிலையில தான் வந்து பிரியணும். நல்ல இயற்கையான டீத்தூளாக இருந்தால். இது பக்கத்து கடையில் வந்து அந்த மாதிரி போட்டிருக்காரு. இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து உடையுதா, கலர் உடையுதா? இது வந்து எதுக்குன்னா நீங்கள் நல்லா டிக்கேஷன் வந்து வேணுங்கிறதுக்காக அதை கொடுப்பாங்க. இயற்கையான தேநீர் வந்து கோல்டு கலரில் இருக்கும். அது நல்லா பாய்லர் ஆகி கொஞ்சம்னா லைட்டாக வந்து அந்த தேநீருங்கிறது கோல்டு கலரில் இருக்கிறது தான் நல்லது. நமக்கு நிறையா டிக்கேஷன் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து கூடுதலாக சாயம் ஏற்றுவாங்க. சாயம் ஏற்றுனாங்கன்னா பச்சை தண்ணியில் போடும்போது சாயம் பிரியும். அந்த சாயம் வந்து நம்ம குடல் பாதைகளுக்கு ஃபுல்லாகவே வந்து பிளாக் ஆகி கேன்சரை ப்ரொடியூஸ் பண்ணும். இது போல் ஆபத்துகள் இருக்கும். இப்போ 10 கடை எடுத்தோம்னா அதில் 2 கடை 3 கடை அப்படி வச்சுருக்காங்க. மீதி 7 கடை நல்லா தான் இருக்குது, ஒன்றும் தப்பு இல்லை.
இது பாருங்க.
சுத்தமான இது வந்து உடையாது பச்சை தண்ணியில்.
இது உடையாது, இதுதான் ஒரிஜினல். இதுக்கு வித்தியாசம் பார்த்தீங்களா? மாவட்ட அளவில் பார்த்தீங்கன்னா தேநீர் கடை, ஹோட்டல் கடையில் பாருங்கள், கலப்படம் மிகுந்த டீ விற்பனை செஞ்சாங்க. இதை நான் மாவட்ட அளவில் நடைபெற்ற நுகர்வோர் பாதுகாப்புத்துறை கூட்டத்தில், மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடந்த கூட்டத்தில் நான் புகார் தெரிவித்தேன். முதலமைச்சருக்கு புகார் மனு அனுப்பினேன். அதன் பேரில் இன்று தினம் உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் ஜவஹர் அவருடைய தலைமையில் krishnagiri நகரத்தில் டீ கடையை ஆய்வு பண்ணாங்க. அப்போது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய அந்த டீ தூளில் வந்து கலப்படம் மிகுந்த டீ தூள் டீ விற்பனை செய்யப்பட்டது கண்டறியப்பட்டது. அதற்காக அந்த உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் அந்த தேநீர் கடைக்கு எச்சரிக்கை விடுத்தும் அபராத தொகையை விதித்தும் நடவடிக்கை மேற்கொண்டார். அதற்காக மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் அவர்களுக்கும் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
எப்படி கண்டுபிடிச்சாங்க?
இதை வந்து அந்த டீ தூளை வந்து 2 டம்ளரில் தண்ணியை ஊற்றி ஒரு டம்ளரில் அந்த கலப்படம் டீ தூளை போட்டாங்க. அது அப்படியே சாயமாக அப்படியே சாயம் கலராக வந்தது. இன்னொரு நல்ல கலப்படம் இல்லாத டீ தூளை இந்த ஒரு டம்ளரில் போடும்போது இன்னொரு டம்ளரில் போடும்போது அது வந்து கரெக்டாக அந்த டீ தூள் தான் இருந்தது. அப்போது இது இந்த கலப்படம் மிகுந்த அந்த டீ தூளை போடும்போது அப்படியே சாயமாக இறங்குச்சு. அது கலப்படம் மிகுந்த கலப்படம் அமைந்த அந்த டீ கடை அதன் மேலே கண்டறியப்பட்டு நடவடிக்கை மேற்கொண்டார் நம் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி அவர்கள். இந்த டீயை குடிப்பதனால பொதுமக்கள் இந்த டீயை குடிக்கும்போது அவங்களுக்கு வந்து கேன்சர் வியாதி வரும், ஏகப்பட்ட வியாதிலாம் வரும். கலப்படம் மிகுந்த இந்த டீயை குடித்தால் வந்து ஏகப்பட்ட வியாதி வரும். இது பொதுமக்கள் விழிப்புணர்வாக இருக்கணும். நீங்கள் விழிப்புணர்வாக இருந்து அந்த மாதிரி டீ கடைகள் ஏதாவது கலப்படம் இருந்தால் நீங்கள் உடனே சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் நீங்கள் புகார் மனு அனுப்ப, பொதுமக்களுக்கு அனுப்ப நான் கேட்டுக்கிறேன்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.